கூடாது, சீப் பாஸ் அப்படின்னு சொல்லணும். இந்த கேவலமா பேசுறவங்க, அசிங்கமா நடந்துக்கிறவங்க, மத்தவங்க பாப்பாங்களே அப்படிங்கிற ஒரு பேசிக்கான இது கூட இல்லாதவங்க, இவங்க எல்லாம் மொத்த கூட்டமா அங்கதாம்மா இருக்காங்க. இவங்களெல்லாம் அங்க அனுப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் இந்த மாதிரி ஆளுங்க தான் வேணும்னு தேடி எடுத்து வாங்கியிருக்காங்க. எஸ்பெஷலி இந்த சீசன் இருக்கு பாத்தீங்களா, எப்பவுமே வம்பு வளர்க்குறவங்க, வம்பு இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஆட்கள் தான் உள்ள இருப்பாங்க. அது கூட பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கும். ஆனா இந்த சீசன் இருக்கு பாருங்க, பா கண்ணுல ஒத்திக்கலாம் போல கன்றாவியோட உச்ச கட்டமா இருக்கு. சீரியஸா கேக்குறாங்க. அந்த ஷோவோட ஹோஸ்ட் திரும்ப திரும்ப நான் அவரை கிட்ட வந்து பேசுறேன் அப்படிங்கறதுனால தப்பா நினைக்காதீங்க மிஸ்டர் விஜய் சேதுபதி சார். நீங்க வர எபிசோட்ஸ் மட்டும்தான் நான் பாக்குறேன் வீட்டுல இருந்தேன்னா, மத்த எபிசோட்ஸ் வந்து நான் ஃபுல்லா பாக்குறது இல்ல. அன்பார்ச்சுனேட்லி நம்ம வந்து மொபைல்ல எப்படியுமே வந்து சோசியல் மீடியா ஸ்க்ரால் பண்ணிட்டு இருக்கோம். நானும் வந்து இன்ஸ்டால போஸ்ட் பண்றேன், யூடியூப்ல வந்து வீடியோஸ் போடுறேன். அதனால நம்மளுக்கு வந்து அது தானாவே வரும் இது சம்பந்தமான இதெல்லாம். அதுவும் நம்ம பேசிக்கிட்டா யாருக்கு காது கேக்குதோ இல்லையோ, அந்த போனுக்கு நல்லா காது கேட்கும் இல்லையா? இது சம்பந்தமான நிறைய வீடியோஸ் எனக்கு வந்துட்டே இருக்கும். அது எத்தனை தடவை சிப்போ அப்படின்னு சொன்னாலும் வரும். அப்படி நான் இந்த ரெண்டு நாளா பாக்குற விஷயம் இருக்கு பாருங்க, சீரியஸா சொல்றேன், முகம் சுளிக்கிற மாதிரி இல்லைங்க, அவ்வளவு அருவருப்பா இருக்கு. அங்க அவ்வளவு கேமராஸ் இருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியாம இருக்காது இல்லையா? அப்படி இருந்தும் எப்படி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இப்படி நடந்துக்கிறாங்க? இது நம்ம என்னதான் பாக்காதீங்க வேண்டான்னு சொன்னாலும் பாத்துட்டு தான் இருக்காங்க மக்கள் எல்லாரும். அதனாலதான் அந்த நிகழ்ச்சி ஓடிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது குழந்தைங்க பாக்குறாங்க, சின்ன வயசு, நீங்க ஈஸியா சொல்லிட்டீங்க உங்க வீட்டுல இருக்க உங்க கையில தானே ரிமோட் இருக்கு, ஆஃப் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க அதை ஆஃப் பண்ணாலும் மொபைல் ஒண்ணு இருக்குல்ல, நீங்க ஆஃப் பண்ணுன்னு சொல்ற ஆளு எதுக்குங்க டிஆர்பிக்காக இவ்வளவு அசிங்கமான விஷயங்கள் எல்லாம் காமிச்சு இத இத பிரபலப்படுத்திட்டு இருக்கீங்க திரும்ப திரும்ப? ஒரு வாரம் வந்து திட்டினா அடுத்த நாளே, அதாவது ரெண்டு நாள்ல ஒரு நாள் திட்ட வேண்டியது, அடுத்த நாள் அவங்களுக்கு மசாஜ் பண்ண வேண்டியது. ஏன்னா அவங்க ஒருவேளை விளையாடாம போயிட்டாங்கன்னா, இல்ல ஷோவை விட்டு வெளியே போறேன்னு சொல்லிட்டாங்கன்னா டிஆர்பி போயிடுமே. அந்த மாதிரி ஆட்கள் தானே வேணும். எங்க நீங்க நல்லவங்களை ஒரு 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 விவசாயியோ இல்ல ஒரு பொதுநல கருத்து இருக்கிறவங்களோ, ஒரு படிப்பாளியோ ஒரு படைப்பாளியோ ஒரு எழுத்தாளனையோ நீங்க கொண்டு போய் உட்கார வச்சு அவங்க எப்படி வாழ்க்கையில வந்தாங்க, அவங்களுடைய நடவடிக்கைகள் என்ன, ஒரு ஒரு சிந்தனை எப்படி வரணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களால கொண்டு வந்து டெலிகாஸ்ட் பண்ண முடியுமா? ஏன்னா அதுக்கு யாருமே வந்து டிஆர்பி கொடுக்க மாட்டாங்க, அதுக்கு வந்து டிஆர்பிங்கிற எதுவுமே வராது. ஆனா இந்த மாதிரி ஒரு கேவலமான கண்டென்ட்டை கொடுத்தா மட்டும்தான் வரும். இந்த வாரமும் நீங்க இதே தான் பண்ண போறீங்க, நாளைக்கு நாளை மறுநாள் இதை தான் பண்ண போறீங்க. ஆஹ் நிஜமா சொல்றேன், இந்த சீசன்ல யாருமே எலிமினேட் ஆக போறது இல்லைங்க, யாருக்குமே எதுவுமே கிடையாது. பிக் பாஸே எலிமினேட் ஆக போறாரு.
இந்த வீடியோவை வீரா சீரியல்ல நடிச்சிட்டு வர்ற ஆக்ட்ரஸ் லக்ஷ்மி தான் ஷேர் பண்ணிருக்காங்க. Bigg Boss Tamil season நைன்ல இந்த மாதிரியான மோசமான கண்டஸ்டன்ஸை செலக்ட் பண்ணது தப்புன்னு சொல்லி ஆரம்பத்துல இருந்தே லக்ஷ்மி தொடர்ந்து கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. அந்த வகையில கடந்த சில எபிசோட்ஸாவே பிக் பாஸ்ல நிறைய சண்டைகள், ஆபாச பேச்சுகள்னு ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. சோ இதை பார்த்து செம கடுப்பான நடிகை லக்ஷ்மி இதுக்கு ரியாக்ட் பண்ணி இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருக்காங்க.